Minute. மீண்டும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு கேப்டனாகும் Virat Kohli. என்னடா பும்ரா கேப்டன் நியூஸ் போய்கிட்டு இருக்கு, நீ என்னன்னா Virat Kohli கேப்டன்னு புதுசாக உருட்டுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கும் இந்த நியூஸ் மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான பத்திரிகையில் இந்த நியூஸ் வந்துச்சு, அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடந்த பிஜிடியில் இந்தியாவின் மோசமான தோல்விக்கு ரோஹித் சர்மாவின் ஃபார்மை விட அவரது கேப்டன்சியை குறித்து பல விமர்சனங்கள் வந்தது. பிசிசிஐ வருகிற WTC cycle 2025-27க்கான இந்திய அணிக்கான புதிய கேப்டனை நியமிக்க பயிற்சியாளர் கௌதம் கம்பீரிடம் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அவர்கள் 2 வாரத்திற்கு முன்பே ஆலோசித்ததாகவும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மீண்டும் Virat Kohli யை இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்க பரிந்துரைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அந்த தகவலில் Virat Kohli யின் ஆக்ரோஷமான கேப்டன்சியின் கீழ் இந்தியா பல டெஸ்ட் வெற்றிகளை பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக வெளிநாடுகளில் Virat Kohli தலைமையிலான இந்திய அணி மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளதால் மீண்டும் அவரது தலைமையின் கீழ் டெஸ்ட் அணியை கொண்டுவர கம்பீர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் தற்போது இருக்கும் இளம் வீரர்களுக்கு இன்னும் அனுபவம் தேவை என்பதால் அதுவரை Virat Kohli யிடம் கேப்டன்சியை ஒப்படைக்குமாறு பிசிசிஐயிடம் கம்பீர் கேட்டுக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு அடுத்த WTC cycle June மாதம் இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியிலிருந்து தொடங்குகிறது. IPL முடிஞ்சதும் தெரிஞ்சிடும் இந்திய டீமுக்கு யார் கேப்டன்னு. அதேபோல் இந்திய ODI team captain Shubman கில்லா ஹார்திக் பாண்டியாவா என்பதும் அப்போதுதான் தெரிய வரும். தற்போது இந்திய டீமுக்கு சுப்மன் கில் தான் வைஸ் கேப்டனாக இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்து சிறுவயது அப்பாவித்தனத்துடன் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன் என Dhoni கூறியுள்ளார். இது குறித்து மும்பையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அவர் கூறியதாவது: 2019ஆம் ஆண்டில் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றேன். கடந்த சில ஆண்டுகளாக கிரிக்கெட்டை அனுபவித்து விளையாடி வருகிறேன். அதாவது IPL சொல்கிறார். அதை இன்னும் சில ஆண்டுகள் தொடர விரும்புகிறேன். என்னால் இதை செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனது பள்ளி பருவத்தில் கிரிக்கெட்டை எப்படி விளையாடினேனோ அதேபோல் இப்போதும் உற்சாகமாக ரசித்து விளையாட விரும்புகிறேன். நாங்கள் தங்கியிருந்த காலனியில் மாலை 4 மணிக்கு விளையாட்டுக்கான நேரம். பெரும்பாலும் கிரிக்கெட் தான் விளையாடுவோம். ஒருவேளை மழை பெய்தால் கால்பந்து ஆடுவோம். அதே மாதிரியான அப்பாவித்தனத்துடன் இப்போது விளையாட விரும்புகிறேன். ஆனால் இதனை சொல்வது எளிது, செய்வது கடினம். நாட்டுக்காக சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடும் வாய்ப்பை எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் இந்திய அணிக்காக சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று எப்போதும் நினைப்பது உண்டு. ஒவ்வொரு நாட்டுக்கு விளையாட செல்லும் போதும் இந்தியாவுக்காக ஆடுகிறோம் என்ற பெருமை இருக்கும். அதனால் கிரிக்கெட்டுக்கு தான் முதலில் முன்னுரிமை. மற்றவை எல்லாம் அடுத்துதான் என்று கூறினார்.
அடுத்து ஆப்கானிஸ்தான் england விஷயத்துக்கு வருவோம். ஆப்கானிஸ்தானில் தலிபான் கவர்மெண்ட் உமனுக்கான உரிமையை பறிக்கிறதுனால england ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான பிப்ரவரி 26ஆம் தேதி நடக்கும் champions trophy யில் விளையாடக்கூடாது என பிரிட்டிஷ் லா மேக்கர்ஸ் கூறியுள்ளனர். இது குறித்து ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போர்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பொலிட்டிக்கல் மேட்டரையும் கிரிக்கெட் கிரவுண்டையும் வேறு விதமாக பார்க்கணும், அந்த பிரச்சனையை ஸ்போர்ட்ஸ் கூட இழுக்கக்கூடாது, அது வேற இது வேற என தெரிவித்துள்ளார். இது குறித்து england கிரிக்கெட் போர்டோட சேர்மன் ரிச்சர்ட் தாம்சன் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கவர்மெண்ட் கூடயும் ICC கூடயும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அதனால் எங்களுக்கு விளையாடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை என கூறியுள்ளார். இதை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போர்டும் வரவேற்றுள்ளது.
சர்ச்சையில் சிக்கிய srilankan player யார்னா முன்னாள் கேப்டன் தசுன் ஷனகா.
என்ன பிரச்சனைனா, ஒரே நாளில் 2 நாட்டில் கிரிக்கெட் விளையாண்டனால சர்ச்சையில் சிக்கினார். அதாவது 2 வாரத்துக்கு முன்னாடி கொழும்புல நடந்த மேஜர் லீக் கிரிக்கெட், அதாவது இது 3 நாள் ஆட்டம் டொமஸ்டிக் கிரிக்கெட், இதில் ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்காக ஷனக்கா விளையாண்டுட்டு வந்தார். மூணாவது நாளில் பேட் செய்த ஷனக்கா 123 ரன்னில் ஆட்டமிழந்தார். அதுக்கு முன்னாடி பேட்டிங் பண்ணும்போது அவர் ஹெல்மெட்டில் ஒரு பந்து பலமாக அடிச்சிட்டு அவர் அவுட் ஆன பிறகு மருத்துவ கமிட்டி அவரை பரிசோதித்தது. அப்போது தலைக்குள் லேசான பாதிப்பு இருப்பது போல் தெரிகிறது, நீங்கள் ஃபீல்டிங் செய்ய வர வேண்டாம், மதியத்துக்கு பிறகு ஓய்வெடுங்கள் என அறிவுறுத்தியது. ஆனால் ஷனக்கா என்ன பண்ணார்? மேட்சையும் பார்க்காம ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டுக்கு தகவலும் தெரிவிக்காம அடுத்த 5 மணி நேரத்தில் துபாய்க்கு பறந்தார். அன்னைக்கு நைட்டு துபாயில் நடந்த இன்டர்நேஷ்னல் T20 கிரிக்கெட்டில் அபுதாபி நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் துபாய் கேபிட்டல்ஸ் அணிக்காக உடனடியாக இறங்கி 34 ரன்கள் எடுத்து வெற்றிக்கு உதவினார். சொந்த நாட்டில் நடந்த போட்டியை புறக்கணித்துவிட்டு முறையாக தகவலும் சொல்லாமல் வேறு நாட்டிற்கு சென்று விளையாடிய ஷனக்காவின் செயலை ஏற்க முடியாது என ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு தெரிவித்துள்ளது. அவர் மீது விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது. தவறு உறுதியானால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. மேலும் தகவலுக்கு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது உங்கள் just minute. Thanks for வாட்சிங்.